வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் சொரக்காயை வச்சு சொரக்காய் பருப்பு குழம்பு அப்படின்னு தான் ஒன்று வைக்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் வந்து இது வந்து சாப்பிடலாம். உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் சொரக்காய் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி பார்த்து கூட வாங்கி கொண்டுக்கிட்டு வந்து சமைச்சு கொடுப்பாங்க. உடம்புல வந்து நீர் ஏறி பொத பொதன்னு இருப்பாங்க அவங்க. அவங்களுக்கு அந்த நீரை வந்து வடித்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடலுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கணும், குழந்தைகளோட வளர்ச்சி வந்து செழிப்பாக சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் நினச்சி அவங்க வந்து இந்த சுரக்காய் வாங்கி வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுப்பாங்க. உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த வந்து சுரக்காய். இது வந்து கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இல்லை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ நாம் வந்து இதை சமைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் தால் 100 கிராம் இதில் போட்டிருக்கேன், அதாவது பாசிப்பருப்பு. இது கூட சரிக்கு சமமாக 100 கிராம் கடலைப்பருப்பு. இதை கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். கழுவுன பருப்பை குக்கரில் போட்டாச்சு. அடுத்ததாக இதில் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை போல் போட்டிருக்கேன். அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளி நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது 5 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு 10 பூண்டு பல் தோலை உரிச்சிட்டு போட்டிருக்கேன். அடுத்ததாக இது கூட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்ததாக 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இது மூழ்கி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். 5 விசில் வர்றது மாதிரி வைப்போம். அடுத்ததாக இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஆயில், எண்ணெய் இது எல்லாமே காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 இனுக்கு கருவேப்பிலை, பாதி பெரிய வெங்காயம், 2 கீரின பச்சை மிளகாய், 2 புட்டை காஞ்ச மிளகாய். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சொரக்காயை அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் சால்ட். வதக்கி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இது வேகட்டும். ஓகே, விசில் முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா அழகாக சூப்பராக வந்துருச்சு.
இந்த சைடு சொரக்காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த வெந்த பருப்பை இனிமேல் இது கூட ஊற்றிடலாம். அடுத்ததாக இது கூட 3 ஸ்பூன் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது, டேஸ்ட்டு மாறி போயிடும். பருப்பில் சால்ட்டு போடாததுனால அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் சால்ட். இதை இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது மேலே கொஞ்சம் மல்லித்தழை. ஓகே, அருமையான சொரக்காய் பருப்பு குழம்பு ரெடி. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் இது வந்து சாப்பிடலாம். இது வந்து உடல் எடையவும் குறைக்கும், உடல் பருமனையும் குறைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.